Taste Daily. Taste the Daily.
சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இயக்கப்படும் 28 மின்சார ரயில்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் பெரும் சிரமம் அடைந்தனர். சென்னை கடற்கரையில் இருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர், அரக்கோணம் ஆகிய நகரங்களுக்கு தினமும் அதிகாலை 3:50 மணி முதல் இரவு 12 மணி வரை 200க்கும் மேற்பட்ட மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் ரயில்வே பராமரிப்பு பணிகளுக்காக வெள்ளி முதல் இரு மார்க்கத்திலும் 28 மின்சார ரயில்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாகவும், மேலும் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை இயக்கப்படும் மற்ற ரயில்கள் வழக்கமாக இயக்கப்படும் நேரத்துக்கு பதிலாக 5 முதல் 10 நிமிடங்கள் தாமதமாக இயக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 15 முதல் 30 நிமிடங்களுக்கு ஒரு ரயில் இயங்கும் வகையில் நேரம் மாற்றியமைக்கப்பட்டதால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர்.
28 ட்ரெயின் வந்து ரத்து பண்ணிருக்காங்கன்னா அப்போ ரொம்ப கஷ்டமாச்சு. பப்ளிக்கும் ரொம்ப கஷ்டம். நம்மளும் வந்து வேலைக்கு போகணும் அவசரமாக, கரெக்டாக போனால் தான் வந்து அங்கே போய் சேர முடியும். இதுனா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன சஜஷன் சொல்கிறதுன்னு தெரியல.
சென்னையில் பல இடங்களில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் நாள்தோறும் வாகன ஓட்டிகள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். சென்னை கிண்டியில் இருந்து வேளச்சேரி நோக்கி செல்லும் சாலை குண்டும் குழியுமாக சல்லி சல்லியாகவும் இருப்பதால் வாகன ஓட்டிகள் அச்சத்தோடு செல்லும் நிலை உள்ளது. இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்துக்கும் தொலைபேசி மற்றும் கடிதம் மூலம் தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கை எடுக்காத நிலையே இன்று வரை உள்ளதாக இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் விபத்துக்கள் நடைபெறாமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்தியிலிருந்து ரேஸ் கோர்ஸ் போகிற வழியில் அந்த ரோட்டில் வந்து ஒரு நாளைக்கு 4 பேர் விழுந்து வந்துச்சு போகிறாங்க. போலீஸ்காரங்க தான் மண் எடுத்து மண் எடுத்து போகிறாங்க, தவிர கவர்மெண்ட் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. அதை வந்து உங்கள் மூலமாக அதை ஏதாவது நல்லா இது பண்ணி நிவர்த்தி பண்ணுங்க. டிராஃபிக் போலீஸ் வர்றாங்க, நிற்கிறாங்க, 1 ஹவர் நின்றுட்டு அவங்க டியூட்டியை பார்த்துட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்காங்க. அடுத்து வரவங்க பூரா விழுந்து விழுந்து எந்திரிச்சு போகிறான். இதனால் பொதுமக்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்குது.
தஞ்சாவூரில் பெண் ஆசிரியர் கொடூர கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாகை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகையில் முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு மாவட்ட டிட்டோ ஜாக் ஒருங்கிணைப்பாளர் ப. ரவி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆசிரியையை கொலை செய்த குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அதேபோன்று புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பாக டிட்டோஜாக் மாநில பொதுச் செயலாளர் சண்முகநாதன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு ஸ்டாலின் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
இந்த ஆசிரியர் இயக்கங்கள் பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் கல்வி அமைச்சர் அவர்களும் தீவிர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த தமிழ் சமுதாயம் தலைநிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இன்றைக்கு மாணவர்கள் மத்தியிலும் சரி, ஆசிரியர்கள் கத்தி மேல் நடப்பது போல கற்பித்தல் பணியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் பாதுகாக்காமல் வேறு யார் பாதுகாக்க முடியும்?
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வழக்கறிஞர் மீதான கொலைவெறி தாக்குதலை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இரண்டாவது நாளாக வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வளாகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், நீதிமன்றங்களுக்கு போதுமான பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.